ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நருட்டோ சீரியஸில் ஏகப்பட்ட பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதில் நிறைய பேர் அவங்க CLAN மூலியமாக பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, இல்லைனா பிறக்கும் போதே பவர்ஃபுல்லாக பிறந்திருப்பாங்க. அதுவும் இல்லைனா ஒரு சில பேக்ரவுண்ட் சப்போர்ட்டை வச்சு பவர் அடைஞ்சிருப்பாங்க. பட் இது எதுவுமே இல்லாமல் எந்த ஒரு பவர்ஃபுல் கிளான்லேயும் பிறக்காம எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாலாம் நின்று பவர்ஃபுல்லான ஒரு டாப் 15 ஷினோபிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 15 அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ஆர்டர் லிஸ்ட்டு தான். இந்த 15லேயே நான் ஏகப்பட்ட கேரக்டர்ஸை ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் ஆன் பண்ணிடுங்க. ஏன்னா யூடியூப்காரன் ரொம்பவே சதி பண்ணுறான், எவனுக்குமே நோட்டிஃபிகேஷனே இப்போ போகிறதில்ல. ஸோ இனி ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பவர்ஃபுல்லான கிளானில் பிறக்காமல் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் காட் லெவல் பவர்ஃபுல்லாக அச்சீவ் பண்ண ஒரு டாப் 15 ஷினோபிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 15வது இடத்துல ரீஅனிமேட்டட் காகேஸ் தான் இருக்காங்க. காகேஸ்னால் நம்ம ஹொகாகேஸ் கிடையாது. செகண்ட் சுச்சிகாகே, செகண்ட் மிசுகாகே, தேர்ட் ரைகாகே, இந்த மாதிரியான காகேஸ் தான் இருக்காங்க. ஸோ இதில் சொன்ன இந்த 3 காகேஸ்ன்னு இல்லை, முன்னாடி இருந்த ஒரு சில காகேஸோட CLAN என்னன்னு கூட யாருக்குமே தெரியாது. பட் அப்படியெல்லாம் இருந்தாலும் இப்போ சொன்ன இந்த 3 பேருமே ரீஅனிமேஷன் அப்போ தக்களை தெறிக்க விட்டுருப்பாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டு தேர்ட் ரைக்காகவே எடுத்துக்கலாம். அவரை சீல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே போதும் போதும்னு ஆயிருக்கும். இத்தனைக்கும் அவரோட வீக்னஸை அவரே சொல்லியும் கூட அவரை சீல் பண்ணுறதுக்கு படாத பாடுபட்டிருப்பாங்க. ஸோ இனி நெக்ஸ்ட்டு செகண்ட் சுச்சிக்காகவான நம்ம மூ தான் இருக்காரு. நம்ம ஒனோக்கி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதை விட டபுள் மடங்கு பவர்ஃபுல் தான் நம்ம மூ. ஏன்னா ஒனோக்கியோட சென்சே தான் நம்ம மூ. ஒனோக்கிக்கு இந்த டஸ்ட் ரிலீஸ்ட் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லி கொடுத்ததுன்னா அது நம்ம மூ தான். ஸோ அப்படியாப்பட்ட செகண்ட் சுச்சிக்காக எந்த அளவுக்கு பவர்ஃபுல், அவரை சீல் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சீரியஸ்லேயே பார்த்துருப்போம். ஏன்னா ஒரு டஸ்ட் ரிலீஸ் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்வின்சிபிள் ஆயிடுவார். ஸோ அது மட்டும் இல்லை, அவரோட பாடியை ஸ்ப்ளிட் பண்ணி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிருப்பாரு. ஸோ என்னதான் இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இதை விட கோளாறு கொடுத்த ஒரு கேரக்டர் தான் நம்ம செகண்ட் மிசுக்காகவான ஹோசுகி. ஸோ ரீஅனிமேஷனான காகேஸ்லேயே one of the powerful and இன்டெலிஜென்ட்டான காகேனா அது இவரை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னைய ஃபஸ்ட்டு சீல் பண்ணுங்கடா, நான் ரொம்பவே பவர்ஃபுல்னு சொல்லியும் கூட யாருமே மதிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆளும் பார்க்க கொஞ்சம் கோமாளிக்கான் மாதிரி தான் இருந்திருப்பாரு, அதனாலே கூட இருக்கலாம். ஸோ இவர் கொஞ்சம் நல்லவர் அப்படிங்கிறதுனால அவரோட பவர்ஸை பற்றி அவரே கொஞ்சம் நேரம் கிளாஸ் எடுத்து டயர்டாகி தான் அவரை சீல் பண்ண வேண்டியதாக போயிருக்கும். அதை நம்ம மறந்துட வேணாம். ஸோ இனி அடுத்து 14வது இடத்துல 7 நிஞ்சா ஷார்ட்ஸ்மேன்ஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. இதில் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இவங்களோட ப்ரெசன்ஸையும் ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வரல தான் காமிச்சிருப்பாங்க. இதில் மெயினான 3 அல்லக்கை யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம நருட்டோ சீரியஸில் ஃபஸ்ட்டாக காமிச்ச மெயின் வில்லனான நம்ம ஜாபூசா மோமோச்சி. ஸோ நம்ம ஜாபூசாவை யாராலையுமே டக்குன்னு மறக்க முடியாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அந்த காப்பி நிஞ்சா கக்காஷேவே கதற விட்ட ஒரு ஆள் தான் நம்ம ஜாபூசா மோமோச்சி. ஸோ இனி நெக்ஸ்ட்டு நம்ம மங்கட்சு தான் இருக்காரு. 7 நிஞ்சா ஷார்ட்ஸ்மேன்ஸ்லேயே நம்பர் 1 பவர்ஃபுல்லான ஒரு ஆளுனா அது நம்ம கிசாமே தான். கிசாமேக்கு அடுத்ததாக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியதுனா அது நம்ம மங்கட்சு தான். ஏன் சொல்ல போனால் கிசாமே அளவுக்கு கூட நம்ம மங்கட்சு பவர்ஃபுல்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி சொல்கிறதுக்கான காரணமே 7 நிஞ்சாஸோட 7 ஷார்ட்ஸையுமே நம்ம மங்கட்சுவால் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். இது வேற யாராலையுமே ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன் நம்ம கிசாமேவால் கூட முடியாது. அதனால தான் நம்ம கிசாமே அளவுக்கு கூட பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் தான் நம்ம மங்கட்சு அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே. ஸோ இனி 13வது இடத்துல கோல்டன் சில்வர் பிரதர் தான் இருக்காங்க.
இவங்க எந்த அளவுக்கு ஒரு ஒருத்தியான ஓப்பனன்ட் அப்படிங்கிறத நம்ம ஃபோர்த்து கிரேட் நிஞ்சா வரலே பார்த்துருப்போம். ஸோ அது கூடவே இவங்க கிட்ட நைன் டெயில்ஸோட சக்கரா இருக்கிறதுனால இவங்களால நைன் டெயில்ஸோட செகண்ட் வெர்ஷனாக ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக முடியும். அது கூடவே நைன் டெயில்ஸோட ஒரு சில பவர்ஸையும் யூஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் பத்தாத குறைக்கு அவங்க சேஜ் ஆஃப் சிக்ஸ் பேத்ஸோட டூல்ஸையுமே பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய ஒரு தலைவலியும் கூட. ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம டொபிராமா அவங்க கூட ஃபைட் பண்ணி அவங்கள புதைச்சிருப்பாரு. ஆனால் நம்ம டொபிராமாவோட கடைசி ஃபைட்டும் அதாக தான் இருந்திருக்கும். ஸோ அப்படியாப்பட்ட கோல்டன் சில்வர் பிரதர்ஸோட CLAN என்னன்னு சொன்னதில்லை, அவங்களோட அப்பா அம்மா யாருன்னு சொல்லவே இல்லை. உண்மையை சொன்னால் இவங்க ஒரு மனுஷன் ஜென்மம் தானோன்னு சொன்னதே இல்லை. ஸோ இனி 12வது இடத்துல நருட்டோ சீரியஸ் இந்த அளவுக்கு ஹைப் ஆகிறதுக்கு காரணமாக இருந்த அக்கட்சிக்கு மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அக்கட்சிக்கு மெம்பர்ஸில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ரகமாக இருக்கிறத தாண்டி எல்லாருமே பவர்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சில அக்கட்சிக்கு மெம்பர்ஸ் எல்லாமே அவங்க யார் என்ன என்ன கிளானுன்னு கூட நமக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு 3 அக்கட்சிக்கு மெம்பர்ஸை தான் இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம தெய்தரா தான் இருக்கான். தெய்தரா பவர்ஃபுல்லான்னு சொல்லி கேட்டிங்கன்னா பவர்ஃபுல் தான், பட் ஓவர் பவர் கிடையாது. அவனோட டெக்னிக்கை நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா அவனை ரொம்பவே ஈஸியாக டிஃபீட் பண்ண முடியும். ஸோ இனி நெக்ஸ்ட்டு நம்ம காகுசோ தான் இருக்கான். காகுசோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவனால் அட் அன் டைமில் 5 எலமெண்டல் சக்கரா நேச்சரவே ஒன்றா யூஸ் பண்ண முடியும். பட் இங்கே அதுக்காக அவனை நான் பவர்ஃபுல்னு சொல்லலை. நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கிறத தாண்டி அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம மதிப்பே அடங்கியிருக்கு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம காகுசோ என்னமோ கெத்து தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம காகுசோக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே அதிகம். ஹஷிராமா கூட ஃபைட் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம கக்காஷிக்கே டஃப் கொடுத்துருப்பான். அதை நம்ம மறந்துட வேணாம். ஸோ ஃபோர்த்து கிரேட் நிஞ்சா வாரில் காகுசோ ரீஅனிமேஷன் பண்ணி ரொம்பவே மொக்க பண்ணி விட்டுருப்பாங்க. ஆனால் ஃபோர்த்து கிரேட் நிஞ்சா வாரில் ரீஅனிமேஷன் ஆன முக்காவாசி ஷினோபிஸ்மே அவங்க ஃபுல் பவரில் ஃபைட் பண்ணலை. அதுக்கான காரணமே நம்ம கபூட்டோ தான். ஸோ இனி ஃபைனலாக நம்ம ஹிடன் தான் இருக்கான். நம்ம ஹிடன் ரொம்பவே பவர்ஃபுல்னு சொல்கிறத விட அவனோட டெக்னிக் ரொம்பவே யூனிக்கானதுன்னு வேணால் சொல்லலாம். அதுக்கான காரணத்தை நம்ம சீரியஸ்லேயே பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம ஹிடன் ஒரு இம்மோர்டல். அவனோட தலையை வெட்டி கையில் கொடுத்தாலும் அந்த தலையை திருப்பி விட்டி அவன் திரும்ப உயிரோட வந்துடுவான். அப்படியாப்பட்ட ஒரு கிரேசியான பவர் தான் நம்ம ஹிடனோடது. பட் ஏன் அவனோட தலையை வெடிக்க வைக்கக்கூடாது, அவனை ஏன் சீல் பண்ணி வைக்கக்கூடாது? இப்படிலாம் பண்ணால் அவனால் திரும்ப வர முடியாதால. சரி, அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ சொன்ன இந்த 3 பேர்த்தோட CLAN என்னன்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலையுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இவங்க எல்லாருமே பவர்ஃபுல் தான். இனி நான் சொல்லாமல் விட்ட ஒரு சில அக்கட்சிக்கு மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அது எனக்கே தெரியும். அதை அடுத்தடுத்ததாக நான் சொல்லிடுவேன். இனி 11th பிளேஸில் நம்ம சாக்குரா ஹருணோ தான் இருக்கா. என்னதான் இந்த லிஸ்ட்டில் அவளை சேர்த்துக்க வேணாம்னு சொல்லி நினச்சாலும் அப்படி பண்ண முடியலை. ஏன்னா நருட்டோ சீரீஸில் இருக்கிற ஒரு சிலரை விட நம்ம சாக்குரா ஸ்ட்ராங்கஸ்ட் தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்குன்னு கக்காஷி, சசுகே, ஷிகமாரு இந்த மாதிரியான ஆளுங்க கூடலாம் வச்சு கம்பேர் பண்ண வேணாம். நம்ம ஷீனோ, கீபா இவங்க கூட வேணா வச்சு கம்பேர் பண்ணலாம். ஸோ என்னதான் நம்ம சாக்குரா ரொம்பவே பவர்ஃபுல்லாகவே இருந்தாலும் அதை ஒத்துக்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. ஏன்னா அவ ஒரு செல்ஃபிஷ், அதனால தான் அப்படி. ஆனால் அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம சாக்குரா எந்த ஒரு பவர்ஃபுல்லான கிளான்லையும் பிறக்காம ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே இல்லாத ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்து தான் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பா. அப்படி அவள் இவ்வளோ பவர்ஃபுல்லாகிறதுக்கான காரணமாக இருந்தது அவளோட டேலண்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம சுனாடேயோட ட்ரைனிங்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது. அவளோட டீம் ஒர்க்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவள் என்ன தாண்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம கிஷிமோட்டோவோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால தான் அவளை இவ்வளோ பவர்ஃபுல்லாக காமிக்கிறதுக்கான காரணமே. அதாவது கிஷிமோட்டோவோட ஒய்ஃபை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் இந்த ஒரு கேரக்டரவே டிசைன் பண்ணியிருப்பாரு நம்ம கிஷிமோட்டோ. ஆனால் இதில் நம்ம கிஷி சென்சேவை நினச்சாதான் ரொம்பவே பாவமாக இருக்குது. ஏன்னா டூப்ளிகேட் வருஷனான நம்ம சாக்குராவே இந்த மாதிரி இருக்கானா அவங்களோட ஒய்ஃப் என்ன கிளி கிளிப்பாங்க. சரி, நடந்து முடிஞ்சு போன காரியத்தை பேசி எந்த உபகாரமுமே இல்லை. அதனால நம்ம பேச வேண்டிய விஷயத்தை நம்ம பேசிட்டு போயிடுவோம். ஸோ சாக்குராவை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க ரொம்பவே நல்லவங்க, வல்லவங்க. காகியா கூடவே ஃபைட் பண்ணியிருக்காங்க, மதரா கிட்ட குத்து வாங்கியிருக்காங்க, அந்த குத்து இல்லை கத்தியால் குத்து வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இனி 10th பிளேஸில் த லெஜண்டரி சானினான நம்ம ஒரோச்சிமாரு தான் இருக்காரு. நருட்டோ கிளாசிக்கை மிரட்டி விட்ட ஒரு மிரட்டலான வில்லன்னா அது நம்ம ஒரோச்சிமாரு தான். ஸோ ஒரோச்சிமாருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்தியாவில் மட்டும் இவரை மாதிரி ஒரு ஆள் இருந்திருந்தாங்க அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாமே பீட் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஏன்னா இவரை மாதிரியான ஒரு சயின்டிஸ்ட்டை நம்ம நருட்டோ சீரியஸ்லேயே பார்த்துருக்க முடியாது. பார்க்குற இடம் ஃபுல்லாக வம்பிழுத்துட்டு ஓடி பிடிச்சி விளையாடுற ஒரு வேலையாக இருந்தவர் தான் நம்ம ஒரோச்சிமாரு. ஆனால் மறக்க முடியாத மரணமாசான சம்பவத்தை கொடுத்தவர் தான் நம்ம ஒரோச்சிமாரு. ஏன்னா ஷினிகாமி கிட்ட சீலாக இருக்கிற சோல்ஸை ரிவ்யூ பண்ணி அதை ரீஅனிமேஷன் பண்ணி 4th great ninja வாரில் ஒரு பெரிய சம்பவத்தை கிரியேட் பண்ணி விட்டவர் தான் நம்ம ஸ்னேக் பாபு. ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல முறை செத்து செத்து திரும்ப உயிரோட வந்திருப்பாரு, ரொம்பவே டிஃபிகல்ட்டான கண்டிஷன்லேயும் கூட. ஸோ அதில் ஒன்று தான் இட்டாச்சியோட டோட்ஸு காப்ளையில் சீலாகி அதுலேருந்துமே திரும்பி வந்திருப்பாரு. என்னதான் அவரை ரிட்டர்ன் கொண்டு வந்திருந்தாலும் அதுக்கான ஆப்ஷனை விட்டுட்டு போனதே நம்ம ஒரோச்சிமாரு தான். ஸோ இப்படியாப்பட்ட ஒரோச்சிமாரோட CLAN என்னன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டை காமிச்சிருக்க மாட்டாங்க, அவரோட அப்பா அம்மா யாருன்னு சொல்லி காமிச்சிருக்க மாட்டாங்க. பட் அப்படியெல்லாம் இருந்தாலும் நருட்டோ சீரியஸில் அவருக்குன்னு ஒரு இடத்த சொந்தமாக்கினவர் தான் த லெஜண்டரி சானி நம்ம ஒரோச்சிமாரு. ஸோ இன்னும் நான் சொல்லாம விட்ட ஏகப்பட்ட மெயின் கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. நீங்கள் யாருக்காகலாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதெல்லாமே பார்ட் 2 வீடியோலாம் நான் அப்படியே போட்டுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுட்டு மேக்ஸிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் எந்த மாதிரியான வீடியோ போடலாம், எந்த மாதிரியான வீடியோ போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆல்ரெடி கமெண்ட் பண்ணியிருந்தேன், நிறைய விதக்கு இப்போ நான் வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக வந்துடும். ஸோ இதே மாதிரியான ஒரு பைத்தியக்காரத்தனமான வீடியோலாம் நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம பாப்கார்ன் மசாலா சேனலை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.